நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாதே பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்குச்சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி கோவில் பெசன்ட் நகர். இங்க மகாலட்சுமியாகப்பட்டவள் பிரசன்னதான் இருக்கிறத அனுகிரகம் பண்ணி தந்த பெரும் பெருமை மகாபரிதவாலேயே சாரும். ஒரு சங்கல்பம், ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா யதீஸ்வரா உட்கார்ந்துன்ற இடத்துல அத்தனை காரியத்தையும் பண்ற. அது யதீஸ்வரால தவிர, மகாபரிதவால தவிர வேற யாருக்கும் கிட்டாது, கிடைக்காது. நமக்கு கிடைச்ச பொக்கிஷம் அனுகிரகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஆச்சரியமும் அனுகிரகமும் பெரியவாளுடைய சங்கல்பமே. பெரியவா பாரத தேசத்தை பிரதட்சணம் நின்று வரத்த ஒரு சந்தர்ப்பத்துல மும்பையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஏன் நம்ம தட்சிண பிரதேசத்துல சமுத்திர தீரத்துக்கு சமீபத்துல இல்லையே அப்படிங்கிற ஒரு நினைப்பு ஏற்பட்டது. பெரியவாளோட நினைப்பு தான் போல இருக்காது. ஒரு நாள் முக்கூர் ஸ்ரீனிவாச வரதாச்சாரி சுவாமி பெரியவாளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா கிட்ட சொன்னாலாம், பாம்பே போனேன், அங்க மகாலட்சுமியை பார்த்தேன், நம்ம ஊருக்கு அது மாதிரி ஒரு மகாலட்சுமி இல்லையே.
ரொம்ப அழகா இருக்கு. அந்த மகாலட்சுமி இருக்கிறதுனாலேயோ என்னமோ தெரியல, அந்த பாம்பே முழுக்க லக்ஷ்மி கடாட்சமா இருக்கு. நம்ம ஊர்ல இல்லையே, நம்ம ஊர்ல யாராவது கோவில் கட்டினா தேவையில்லையே. பெரியவா அப்படியே பார்த்துட்டு இருக்கா, நீ கட்ட அப்படின்ட்டா. நானா ஒரு வீடு கூட கட்டுறதுக்கு என்னால முடியாது, என்ன போய் நீ கட்டேன்னு சொல்றேனே பெரியவா, நீ கட்டுறா. பெரியவா முதல்ல கட்டேன்னு சொன்னவா நீ கட்டுடா அப்படிங்கிற. அவருக்கு ஒன்றும் புரியல. கதா காலக்ஷேபம் பண்ணுவ, சத்சங்கத்தை சொல்லி தருவ, அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். திடீர்னு பெரியவா இந்த உத்தரவு கொடுத்த உடனே அவருக்கு ஒன்றும் புரியல. ஆனா பெரியவா கிட்ட அவருக்கு இருந்த பக்தி அபாரமான பக்தி. அவருடைய பக்திக்கு பெரியவா தன்னுடைய திருக்கண் பார்வைய கடாட்சத்தை அனுகிரகம் பண்ணி கொடுக்கிறார். பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டார். அறுபது நாளைக்கும் இதே சிந்தனை, எந்த இடத்தை முதல்ல இங்க தேர்ந்தெடுக்கிறது. அப்போ இந்த திருவல்லிக்கேணியிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு இடமா பார்த்துட்டு வரதே தான் இந்த இடத்த வந்து பார்க்கற. இங்க ஒரு மாட்டு கொட்டகையா இருந்த இடம் அது, வேற ஒருத்தர்கிட்ட இருந்த இடம் அது, ஒன்பது கிரவுண்ட் இடம் அது. பெரியவாள்கிட்ட வந்து சொல்றா. பெரியவா ஒரு நிமிஷம் கண்ணை மூடின்ட்டு அந்த இடம் தான் அதுக்கு சரியா இருக்கும், யாருமே இல்லையே எங்க பெரியவா. பெரியவா சிரிச்சுட்டே சொன்னாலாம், அங்க யாருமே இருக்க முடியாத அளவுக்கு ஜனத்திரள் பெருக போறது பாரு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அந்த இடத்துல மீனவ குப்பத்தை தவிர வேறு எதுவும் இல்லாத இடத்துல மூணு நாலு பேர் மட்டுமே வீடு கட்டின்னு இருந்த அந்த இடத்துல அந்த இடம் யாரோடது என்ன ஏதுன்னு விசாரிக்கிறார். நாற்பதாயிரம் ரூபாயாம் அந்த இடத்த வாங்கறதுக்கு தெரிஞ்சுட்டார். பெரியவாள்கிட்ட வந்து சொன்னார். பெரியவா சொன்னா ஒரு உபாயம், க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா உபன்யாசத்துக்கு போ அப்படின்னு. அப்போ முதல்ல ஹைதராபாத்ல போய் பேசுறார். பெரியவாளுடைய ஆக்ஞை எது, இது மாதிரி மதராஸ்ல மகாலட்சுமிக்கு ஒரு கோவில். முதல்ல மகாலட்சுமின்னு தான் சங்கல்பம், பின்னாடி தான் நட்சலட்சுமியா அது மாறுறது. மகாலட்சுமிக்குன்னு ஒரு கோவிலானது அமைஞ்ச இருக்கு.
பெரியவாளுடைய உத்தரவும் அது அப்படின்னு சொல்லி அவருடைய கதா காலட்சேபத்தை ஆரம்பிச்சு பூர்த்தி பண்ற. அதை பூர்த்தி பண்றதே ஹைதராபாத் மேனேஜர், ஒரு பேங்க் மேனேஜர் ஒருத்தர் எந்த விதமான சீட்டு பத்து இல்லாமல் நாற்பதாயிரம் ரூபாய் கடன் தரத்துக்கு ஒத்துக்கிறார். நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறார். பெரியவாளை வந்து பார்க்குறார். பெரியவாளை வந்து பார்த்த உடனே பெரியவா அந்த இடத்தினுடைய அதிகாரியை, இடத்தினுடைய அந்த ஓனர் அடிச்சுட்டு வா அப்படிங்கிறார். அதே இடத்துல அவர் கையில் பணம் கொடுத்து அவருக்கு செட்டில்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சுட்டு இவரை பார்த்து கேட்டாராம், நாற்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிவிட்ட, இந்த கடனை எப்படி அடைப்ப? தெரியலையே பெரியவா. சரி போ அப்படின்ட்டார். மறுநாள் காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ஸ்தபதியை கூப்பிட்டு ஒரு மகாலட்சுமி படம் வரைஞ்சு அந்த மகாலட்சுமி படத்தை எல்லாரும் அவாவாளுடைய கிரகத்தில் வச்சு பூஜை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படி யோசிச்சுட்டு சொன்னாராம், வீட்டுக்கு ஒரு அஷ்டலக்ஷ்மி, சென்னையில் ஒரு மகாலட்சுமி அப்படின்னு போட்டு சுத்தீர மகாலட்சுமி அஷ்டலட்சுமியினுடைய படத்தை போடு, கீழே இந்த வாசகத்தை போடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். கல்கியில இதை ஒரு விளம்பரமாக சதாசிவத்தை கூப்பிட்டு இதை கொடு, பதினோரு ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் வர வரைக்கும் அது கணக்கு, நீ ஒரு ரூபாய் எடுத்துக்க வேண்டியது, நாற்பதாயிரம் ரூபாய் வர வரைக்கும் அந்த படம் அதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னுட்டா. அந்த படம் போட்டு அந்த பெரியவா அன்னைக்கு அந்த படம் போட்டது தான். இதெல்லாம் அவருக்கு தெரியாது. அந்த படம் போட்டால் அந்த படம் முழுக்க விற்பனை ஆயிடுது, நாற்பதாயிரம் ரூபாய் வந்துடுது. உட்கார்ந்த இடத்துலேருந்து பண்ணுறா. ஒரு நாள் ஆற்றுல அவர் உட்கார்ந்துட்டு இருக்கார், அனுஷ்டானம் பண்ணிட்டு. முக்கூர் ஸ்ரீனிவாச வரதாச்சாரிய சுவாமி அவரோட கிரகத்துக்கு ஒருத்தர் தேடி வர அந்த நமஸ்காரம் பண்ணிட்டு, எனக்கு ஒரு அனுகிரகம் பண்ணணும், நீங்கள் எனக்கு வெகு வருஷமா புத்திரபாகியம் இல்லை, எனக்கு ஒரு அனுகிரகம் பண்ணணும் அப்படியே பார்த்தாராம். புத்திரபாகியத்துக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது. உடனே கண்ணை மூடுன்னு நினைச்சா, சரி நாளைக்கு வாங்கோ காஞ்சிபுரம் போவோம்னாலாம். மறுநாளைக்கு அவர் அடிச்சுட்டு காஞ்சிபுரம் போனா பெரியவா கிட்ட உட்காந்து இது மாதிரி அழைச்சிட்டு வந்திருக்கேன்னு உடனே யார் போனாலும் எந்த ஊர்னு கேட்பா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்பா, நன்னா இருக்கேன், இதெல்லாம் ஓரளவுக்கு உட்காந்து அனுகிரகம் பண்ணுவா. பெரியவா வந்தவர்கிட்ட கேட்டாராம், ஒரு கோவில் கட்டணுங்கிறான், நீங்கள் கோவில் கட்டி கொடுங்களேன் என்னன்னா.
ஆ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டார். தேவராஜ முதலியார்னு அவருக்கு பேரு. அப்படித்தான் ஆரம்பிச்சது இந்த விஷயம். உடனே எந்த இடத்துல எப்படி பண்ண போறோம் அப்படின்லாம் ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு இங்கிருந்து கிளம்புறார். அவர் தான் இவர் அழைச்சின்னு வந்தார். அழைச்சின்னு வந்தவரை வச்சு பெரியவா கோவில் கட்டுன்ட்டார். அவர் தான் லக்ஷ்மி மில்சனுடைய ஓனர். அவர் இங்கே வந்துட்டு போனதுக்கு பிற்பாடு அவருக்கு மேலே மேலே அனுகிரகம் வேற ஆயிடுது. இதெல்லாம் ஒரு கோவில் கட்டுறதுக்கு ஒத்தருக்கு புண்ணியம் போகக்கூடாது, எல்லாருக்கும் போகணும்னு தான் பெரியவா அழகா அந்த அந்த படம் மூலமா எல்லாருடைய ஆத்திலையும் லக்ஷ்மியினுடைய கடாட்சம் இருக்கணும்னு அனுகிரகம் பண்ணாருன்னோ, அது மாதிரி இவரை கூப்பிட்டு அனுகிரகம் பண்ணாருன்னோ, இப்படி அத்தனை பேரும் உட்கார்ந்து பேசுறா. பெரியவாருடைய சன்னிதானத்துல ஒரு வேத விற்பனர் சாமவேதம் சொல்லிட்டு லக்ஷ்மிக்கு உண்டான ஸ்லோகம் எல்லாம் சொன்னாராம். பெரியவா கேட்டாராம், இந்த ஸ்லோகம் எல்லாம் தனித்தனியா அஷ்டலக்ஷ்மிக்கு உரித்தானது தானே அப்படிங்கிறத. அப்போ அந்த இடத்துல முக்கூர் ஸ்ரீனிவாச வரதாச்சாரி, பக்கத்துல இருந்த தேவராஜ முதலியார் மற்றும் இருக்கக்கூடிய சில பேர் உட்கார்ந்து இருக்கிறத அவர் எழுந்து நமஸ்காரம் பண்ணாராம். ஏன் ஒரு லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மிக்கு கட்டிடுவோமே அப்படின்னாராம். தானே தன்னுடைய வார்த்தையை மற்றவாளை விட்டு வெளிப்படுத்தணும்னு பெரியவா சங்கல்பம் பண்ணிட்டான்னா அது நடக்கும், அவ்வளவுதான். பாரதத்துல அர்ஜுனன் கிட்ட சொல்லுவார் பகவான், அர்ஜுனா உனக்கு வில்வித்தையில நீ மிகச்சிறந்த வில்லாளி, இதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. வலது கையாலையும் அஸ்திரம் போடுவேன், இடது கையாலையும் அஸ்திரம் போடுவேன். எல்லாம் தெரிஞ்சாலும் கூட நான் என்ன சொல்றேன்னா அதை மட்டும்தான் நீ கேட்கணும். இடக்கையால் அம்பை எய்த வல்ல வீரா என் கையில் கருவியாக மட்டுமே இருக்க கடவாய். அதுதான் பெரியவா ஒத்தொத்தரையும் கருவியா பயன்படுத்தினார். இந்த கோவிலுடைய அமைப்பு எப்படி இருக்கணும், அஷ்டாங்க விமானத்தினுடைய அமைப்போடு இருக்கணும், எப்படி இருக்கணும்னு சில கோவில்களை போய் பார்க்க சொன்னா எல்லாரையும். எல்லாரும் போய் கோவில் பார்த்தா, ஸ்ரீபெரும்புதூர் கோவில், அதுக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய கோவில், திருக்கோஷ்டியூர் கோவில், அஷ்டாங்க விமானம் இருக்கக்கூடிய கோவில், திருநெல்வேலிக்கு பக்கத்துல மன்னார் கோவில்னு ஒரு கோவில், இப்படி சில கோவில்கள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதனுடைய படத்தை வரைஞ்சு கொடுக்கறத பெரியவா அனுகிரகம் பண்ணி கொடுக்குறா. இப்படித்தான் இது வரப்போறது, இப்படித்தான் இதை பண்ண போறோம் அப்படின்னு அப்படி நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு விக்கிரகமும் வரும்போது மகாபலிபுரத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து பெரியவாருடைய ஹஸ்தம் தன்னுடைய திருக்கைப்பட்டு ஆசீர்வாதம் கொடுத்து அனுகிரகமாக்கி தரப்பட்ட அந்த விக்கிரகம். என்னைக்கு அஷ்டலட்சுமி கோவில் அங்க பிரசன்னதையா சம்பிரோக்ஷணமாச்சோ அதுக்கு பிற்பாடு மதராசனுடைய நிலை எல்லாரும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் தேடி வரா. அதுக்கு காரணம் லக்ஷ்மி குளிக்கிறதுக்கு காரணம் பெரியவா போட்ட அந்த விதை. அதுக்கு முன்னாடி இருந்தது வேற, அதுக்கு பிற்பாடு இருந்தது வேற. பெரியவா அனுகிரகமாக்கி தரப்பட்ட அந்த கோவில் தான் இன்னைக்கும் நாம் போனோம்னா அது இன்னும் நிறைய நுட்பமாக இருக்கு. இருந்தாலும் கூட தான் ஒரு சங்கல்பத்தை பண்ணிட்டு இது அனுகிரகம் பண்ணி கொடுக்குறார் அப்படிங்கிறது அது எப்படி இருக்கும்? தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோவில் சத்தியம் அது. அதனால தானோ என்னமோ தெரியல, பிரசன்னதையா உட்கார்ந்துட்டு இருக்கிறது மனசுல ஒரு அமைதி கிடைக்கிறது. சமுத்திர தீரத்துக்கு பக்கத்துல இருக்கு. மகாலட்சுமி அந்த இடத்துல தானே இருக்கா, பாற்கடலுக்கு பக்கத்திலேயே இருக்காள் அவள். அந்த பாற்கடலிலே இருந்து தோன்றிய ஒரு பெரும் பெருமை குறித்தான் அந்த ஜெகன்மாதா. அப்படி பெரியவாருடைய அருட்பார்வை இன்னைக்கும் அதன் மேல பட்டுக்கொண்டு பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கக்கூடிய அவற்றனுடைய நினைவாக அந்த கோவிலும் பெரிதவாலும் நினைப்போம். நினைத்ததை இந்த தினத்திலே நாமும் சிந்திப்போம். பெரியவாளுடைய சரணத்தில் பத்திர புஷ்பம் சாற்றுவோம். அத்தனை பேருக்கும் குருநாதானுடைய பிரசாதமாக அமைய வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி.